T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் அக்ஷய திருதியை. இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு நகை வாங்கினா ரொம்ப நல்லது, பொன் பொருள் வாங்கணும், ஒரு குண்டுமணி தங்கமாவது வாங்கணும் இப்படின்னு நிறைய பதிவுகள்லையும் கேட்டிருக்கோம். அது வந்து இப்போ வந்து ஒரு காலகட்டத்தை அது ஒரு மார்க்கெட்டிங்காவே மாறி போய் நகை கடையில தான் அன்னைக்கு கூட்டம் அல மோதிட்டு இருக்கு. ஆனா இப்ப நம்ம பதிவுல பார்க்க போறது அக்ஷய திருதியையும் அறிவியல் உண்மையும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை இன்னைக்கு பார்க்க போறோம். நல்லா தெளிவா அதை வீடியோ முழுக்க பாருங்க, அப்ப உங்களுக்கு புரியும். இதை வந்து கமெண்ட் செக்ஷன்ல எழுதியிருந்தாங்க ஸ்ரீமதின்னு ஒருத்தர், அவங்களுக்காக இந்த வீடியோ நான் கொடுக்குறேன், இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்ப வரக்கூடிய அக்ஷய திருதியை வந்து பார்த்தோம்னா இந்த பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தான் வருது. சித்திரை மாசம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அக்ஷய திருதியை வருது. சரிங்க, ஏற்கனவே அக்ஷய திருதியை அன்னைக்கு நகை வாங்கினா நல்லது, அது வேற வெள்ளிக்கிழமையில வருது, இன்னும் ரொம்ப விசேஷம்னு கண்டிப்பா நிறைய இப்ப சோசியல் மீடியால எல்லாம் வலம் வர ஆரம்பிச்சிடும். இதுல இருக்கக்கூடிய அறிவியல் உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும். இதோட பேரை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ திருதியை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நான் இங்க எழுதுற பாருங்க, திருதியை அப்படிங்கிறது ஒரு திதி. அந்த திதியினுடைய ஒரு பேர் தான் திருதியை. திருதியை அத அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அதாவது இந்த தமிழ் மாதத்துல இது வந்து சித்திரை மாதம், மேஷ ராசி தான் வந்து சித்திரை மாதம். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்க. இதுக்கு அடுத்தது இது சித்திரைக்கு அடுத்தது வைகாசி, இது ஆனி, இது மாதிரியான ஆனி ஆடி ஆவணி இது மாதிரியான மாதங்கள் வந்துட்டு இருக்கும். இப்ப இதுல வந்து பார்த்தோம்னா இந்த சித்திரை மாசம் வந்துருச்சு. இப்ப இந்த சித்திரை மாசத்துக்கு அடுத்த மாசம் வைகாசி மாசம். இப்போ நல்லா புரிஞ்சுக்கணும், சித்திரை மாச கிரக நிலையில சூரிய பகவான் வந்து பார்த்தோம்னா மேஷ ராசியில இருப்பார். இந்த மேஷ ராசியில சூரியன் உச்சம் அப்படின்னு அர்த்தம். வைகாசி மாசத்துல வரக்கூடிய ரோஹிணி நட்சத்திரம், என்னைக்கு ரோஹிணி நட்சத்திரம் வைகாசி மாசத்துல வருதோ அன்னைக்கு வந்து கரெக்டா திருதியை திதி வரும். இதை யாராலையுமே மாத்தி அமைக்க முடியாது. நட்சத்திரமும் திதியும் ஒன்னா வரக்கூடியது சில பண்டிகைகள்ல மட்டும் பார்க்க முடியும். அது வந்து பார்த்தோம்னா பௌர்ணமி பங்குனி உத்திரம் ஒன்னா வரதை நம்ம பார்த்திருப்போம், தைப்பூசம் பௌர்ணமியும் சேர்ந்து ஒன்னா வரதை பார்த்திருப்போம். அதே மாதிரி ஒரு விசேஷம் தான் இந்த ரோகிணி நட்சத்திரம் வர அன்னைக்கு தான் இந்த திருதியை திதி வரும். இதை யாராலையும் மாற்ற முடியாது, என்னைக்குமே மாறாது. அப்ப என்ன ஆகும்னா இந்த ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிறது ரிஷப ராசிக்குள்ள வரும். இது வந்து ரிஷப வீடு, ரிஷப ராசி, இது வந்து மேஷம். இதை புரிஞ்சுக்கோங்க. இப்போ மேஷ ராசியில சூரியன் உச்சம், இந்த ரிஷப ராசியில சந்திரன், ரோகிணியில வரும்போது சந்திரன் உச்சம்.
சந்திரன் வந்து இந்த ரிஷபத்துல உச்சம். அப்போ சூரிய பகவான் மேஷத்துல உச்சம், சந்திர பகவான் ரிஷபத்துல உச்சம். இந்த ரெண்டுமே சேர்ந்து அமையும் போது அன்னைக்கு கரெக்டா திருதியை திதி வந்துரும். அதுதான் வரக்கூடிய பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நம்மளுக்கு சித்திரை இருபத்தி ஏழாம் தேதி அக்ஷய திருதியை அப்படின்னு கொண்டாடுறோம். இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு ரோகிணி நட்சத்திரம் அதுக்கு முன்னாடி நாளா இருக்கக்கூடிய ஒன்பதாம் தேதி அன்னைக்கு மதியம் ஒரு மணி எட்டு நிமிஷத்துல இருந்தே நமக்கு ரோகிணி நட்சத்திரம் ஆரம்பிக்குது. ஆனா அன்னைக்கு நம்ம கணக்கிடக்கூடாது. பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தான் சித்திரை இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் ரோகிணி நட்சத்திரம் மதியம் வரையும் இருக்கு. அன்னைக்கு திருதியை திதி காலையில ஆறரை மணில இருந்தே திருதியை திதி இருக்கு. இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, அதாவது பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காலையில ஆறு முப்பதுல இருந்து அடுத்த நாள் காலையில அஞ்சு ஐம்பத்தெட்டு வரைக்கும் திருதியை திதி இருக்கு. நமக்கு இதுல திதி தான் ரொம்ப முக்கியம். ஆகையினால இந்த மேஷத்துல சூரியன் உச்சம், ரிஷபத்துல ரோஹிணியில சந்திரன் வரும்போது சந்திரன் உச்சம், சூரியனும் உச்சம் சந்திரனும் உச்சமா இருக்கும்போது திருதியை திதி என்னைக்கு வருதோ அன்னைக்கு அக்ஷய திருதி. இந்த அக்ஷய திருதியில பொன் நகைகள், ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்குறது நல்ல விஷயம்னு இப்போ ஒரு மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அந்த நாட்கள்ல சேமிப்பு கணக்கை தொடங்கலாம், இல்ல பிக்சட் டெபாசிட் பண்ணலாம், இல்ல உங்களுக்கு தேவையான இன்சூரன்ஸ் பிளான் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அன்னைக்கு நாட்கள்ல வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள் வாங்கலாம். தண்ணி குடம் வாங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மண் பாத்திரங்கள் வாங்குறது ரொம்ப விசேஷம். லக்ஷ்மியினுடைய அம்சமாக இருக்கக்கூடிய விளக்குகளை வாங்குறது ரொம்ப விசேஷம். நெய் வாங்குறது மிக மிக செல்வ செழிப்பு உண்டாக்கக்கூடும். அதே மாதிரி பூஜைக்கு தேவையான சங்குகள் வாங்குறது, இது மாதிரியான மங்கள பொருட்கள் அனைத்தையும் வாங்கக்கூடிய நாள் தான் அக்ஷய திருதியை. ஆகையினால அன்னைக்கு தங்கம் மட்டும்தான் வாங்கணும்னு சொல்லி நம்ம அதை கஷ்டப்படுத்தி கடனை உடனே வாங்கி தங்கம் வாங்குறது முக்கியம் கிடையாது. நமக்கு அக்ஷய திருதியில மங்கள பொருட்கள்ல மிக முக்கியமானது மஞ்சள், குங்குமம், அதற்கு மேலாக உப்பு, கல் உப்பு லக்ஷ்மியினுடைய அம்சம். ஆகையினால அக்ஷய திருதியை அன்றைக்கு அரிசி, பருப்பு, கல் உப்பு, மஞ்சள், குங்குமம் இது மாதிரியான மங்கள பொருட்களையும் வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றது மகாலட்சுமியை நம்ம வீட்டுக்கு வா அப்படின்னு அழைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் தான் இந்த அக்ஷய திருதியை. ஆகையினால வரக்கூடிய பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு தகுந்தாற்போல் நல்ல நேரத்துல நீங்க போயிட்டு தங்க நகைகள், ஆபரணங்கள் அதை வாங்க முடிந்தவர்கள் வாங்கலாம். அவரவர்களுடைய வசதிக்கு ஏற்ப மங்கள பொருட்களை வாங்கி வாழ்வில் மென்மேலும் வளரணும். இந்த பதிவை கொடுத்ததே அக்ஷய திதியை அப்படிங்கிறது அறிவியல் சார்ந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தணும் தான் கொடுத்துருக்கோம். ஆகையினால நம்ம வியூவர்ஸ் எல்லாருமே வந்து இந்த அக்ஷய திதியை நல்ல விதமா பயன்படுத்தி வாழ்க்கையில லக்ஷ்மி கடாட்சத்தோட நீங்க நீடூடி வாழணும்னு கேட்டுக்கிறோம். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க கமெண்ட் செக்ஷன்ல வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட சந்தேகங்களை அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.